என்னங்க, idli சாப்பிட்டு பசங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதா? idli idli வீட்டில் வேஸ்ட் ஆகிடுச்சா? No problem. இட்லியை வந்து சும்மா புட்டு புட்டு வச்சு அழகாக சூப்பராக ஒரு idli upma செய்யலாம் வாங்க. இட்லியை இதே மாதிரி உதிரியாக நல்லா நல்லா வந்து உதிரியாக பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸில் இதை செஞ்சிடலாங்க. வாணலி எடுத்துக்கோங்க. வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பாருங்கள், நல்லா வெடித்து வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதிலேயே காஞ்ச மிளகாய், ஒரு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு செய்யலாம். என் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் வெறும் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு செய்கிறேன் நான். அவ்வளோதாங்க. இதை கிளறி விட்டு இது கூட கொஞ்சம் நம்ம உதுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த இட்லியை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு ஆட் பண்ணக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம மாவுலேயும் உப்பு ஆட் பண்ணியிருப்போம் பார்த்திங்களா, அதனால் இதில் உப்பு ஆட் பண்ணக்கூடாது. நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், சூப்பரான idli upma ரெடி. இது சர்க்கரை சட்னியோடு சாப்பிட்லாம்.